சமையல்னாலே நான் அழுதுருவேங்க, அவ்வளோ பிடிக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் லான்ச் பண்ணியிருக்க பதினெட்டு வகையான பொடியை எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சமையலை அணு அணுவாக ரசிக்கிறவனால மட்டும்தான் இவ்வளோ சுவையாக கொடுக்க முடியும். எனக்கு வந்து சமையல்னா அப்படியே நாடி நரம்பெல்லாம் துடிக்குன்னு சொல்லலாம். இந்த பிரியாணி மசாலா எப்படி யூஸ் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ ரைஸுக்கு சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட இப்போ பதினெட்டு வகையான பொடிகள் இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனால் நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோங்க. உங்கள எல்லாருக்குமே தெரியும் நான் புதுசா மசாலா பொடி லான்ச் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாருமே எனக்கு தொடர்ந்து அவ்வளோ அன்பும் ஆதரவும் கொடுக்குறீங்க. ரெண்டு நாள் தான் ஆகுது நான் மசாலா வீடியோ போட்டு, அவ்வளோ அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்றீங்க. உங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ என்னோட மசாலா பொடி வாங்கி பார்த்துட்டு அதுவும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ப்ளீஸ் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சதுன்னா தொடர்ந்து வாங்குங்க. இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா பதினெட்டு வகையான மசாலா பொடிகள் இருக்கு. இதுல என்னென்ன இருக்கு, அதே மாதிரி எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது இப்ப சுருக்கமா உங்களுக்கு சொல்லிடுறேன். இதை வச்சு நிறைய ரெசிபிஸும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எனக்கு ரொம்ப எமோஷனலா இருக்கு. ஒரே ஒரு வீடியோ தான் போட்டேன், என்னுடைய மசாலா பொடி போட்டு அவ்வளோ அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. ஓ my goodness, என்ன பேசுறதுனே தெரியல. என்ன சொல்றது, இவ்வளோ வந்து உங்ககிட்ட இருந்து ஆதரவு கிடைக்குன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. நான் நினைச்சு பார்க்காத அளவுக்கு நீங்க ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. என்கிட்ட ஸ்டாக்கே தீந்துடுச்சு, அந்த அளவுக்கு ஆர்டர் வந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு நாள்ல இவ்வளோ இருக்குன்னு என்னால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. பட் நீங்க என் மசாலா வாங்கி பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். எனக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிக்கையாக இருக்கு. இது வரைக்கும் யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு என்னுடைய மசாலா டேஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப சுத்தமாகவும் முதல் குவாலிட்டியில, அதாவது ப்ரீமியம் குவாலிட்டிலையும் என்னுடைய பொருட்கள் எடுத்து தான் நான் மசாலா செய்கிறேன். இப்படிலாம் நான் சொல்லிக்கிட்டே இருந்தால் பத்தாது, அதை நீங்கள் வாங்கி டேஸ்ட் பார்த்தா மட்டுமே உங்களுக்கு புரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகா பொடி. குழம்பு மிளகா பொடி ஆல் இன் ஆல் ஒன், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அதாவது சாம்பார்ல இருந்து புளிக்குழம்பு, காரக்குழம்பு, வெஜ்ஜு, நான்வெஜ் இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். பட் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இது வந்து புளி ஊற்றின எல்லா குழம்புக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மெயினாக மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும். மீன் குழம்பு மாதிரி வைக்கிற சைவ குழம்புக்கும் நல்லா இருக்கும். அதாவது வத்த குழம்பு, காரக்குழம்பு, புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். சிக்கன் மட்டன் குழம்பு கிரேவிக்கு அதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து ஆல் இன் ஆல் ஒன். இது வந்து என்னோட ஸ்பெஷல் நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி மசாலா நீங்கள் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த சுவையும் வேற எங்கேயுமே கிடைக்காது.
ஏன்னா நான் போகிற இன்க்ரீடியன்ட்ஸ் வேறு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வீட்டுக்கு எப்படி செய்வேனோ அதே அளவுகளோடு தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக சில இன்க்ரீடியன்ட்லாம் போட்டு அது நீங்கள் இதை சுவைச்சு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லை, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ உங்களெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும் என்னுடைய சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. ஸோ மசாலா பொடி நல்லா இருந்தால் உங்கள் சமையலும் நல்லா இருக்கும். ஸோ மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி எல்லாருமே எப்படி யூஸ் பண்ணுமோ அந்த மாதிரி தான். பட் இது வந்து ஃபேஸ் கிடையாது, ஒன்லி Cooking க்கு மட்டும்தான். அடுத்தது சத்து மாவு, அதாவது ஹெல்த் மிக்ஸு. இது ஒரு பொடி இருந்தாலே போதுங்க, அதாவது ஹெல்த்தியாக இருக்கலாம்னு சொல்லுவேன். ஏன்னா இதில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. நான் வந்து முப்பது வகையான பொருட்கள் போட்டு இது செஞ்சுருக்கேங்க. அதாவது நட்ஸும் சரி தானியங்களும் சரி எல்லாம் சேர்த்து முப்பது வகை. ஸோ நட்ஸ்லாம் வந்து நான் வாரி வாரி கொட்டுவேன், அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ ஒரு வாட்டி இதை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நான் கேரண்டியாக சொல்கிறேன், திரும்ப திரும்ப வாங்கிட்டே இருப்பீங்க. இது வாங்கினீங்கன்னா நீங்கள் ஒரு கால் கிலோவாவது வாங்கினீங்கன்னா தான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். ஒருத்தருக்கு மட்டும் வேணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணியில் இந்த ஹெல்த் மிக்ஸை ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா திக்காக வந்துடும். நீங்கள் பொடி போடும்போது கரெக்டாக போட்டால் திக்னஸ் ஓவராக இருக்காது. கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா திக்காக இருக்கும். அப்போ கொஞ்சம் தண்ணியோ பாலோ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் விருப்பம், பால் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், தண்ணி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பட் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் ரொம்ப பார்த்து கொடுக்கணும். இது வந்து ஹை புரோட்டீன், கால்சியம், அதே மாதிரி அயன், ஃபைபர் இது எல்லாமே இருக்கு. இது டைஜஷன் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ சின்ன பசங்களுக்கு எப்படி கொடுக்கணும், ரொம்ப லிக்விடா, அதாவது தண்ணி அதிகமாக சேர்த்து தண்ணியாட்டம் கொடுக்கணும். நீங்க கற்கண்டு சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம், கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இல்ல சுகர் இருக்கிறவங்க வெறும் உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா நாள் முழுக்க ஆரோக்கியமா இருக்கும். அதே மாதிரி இதுல சத்துக்கள் நிறைய இருக்கிறதுனால ரொம்ப சோர்வா இருக்கிறவங்க, என் குழந்தை ஸ்ட்ரென்த்தா இல்ல, சரியா நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்குலாம் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த கஞ்சி குடிக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு வயசுல இருந்து கொடுக்கலாம். இந்த சத்து மாவுல நீங்க கஞ்சாவும் செஞ்சு குடிக்கலாம், ஈவன் இதை தோசையா செஞ்சு குடிக்கலாம். அது மட்டும் கிடையாது, இதுல கேக் பண்ணலாம், மில்க் ஷேக் மாதிரி பண்ணலாம். இது மாதிரி நிறைய இருக்கு. அதெல்லாம் வந்து நான் வரப்போற வீடியோக்குள்ள உங்களுக்கு காட்டுறேன். ஆ சாரி சொல்ல மறந்துட்டேன், இதுல பிஸ்கட் பண்ணலாம். அதாவது குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்குலாம் வச்சு கொடுத்தீங்கன்னா இதை விட வேற என்னங்க ஹெல்த்தியா இருக்கு. என்னதான் இருந்தாலும் எல்லாத்துக்கும் இருந்தா கூட பெண்களாகிய நாம எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம். ஆனா நம்மளை கவனிச்சுக்கிறோமா? கிடையவே கிடையாது. ஸோ எல்லாத்துக்கும் உழைச்சிட்டு நம்மளை பார்த்தீங்கன்னா கடைசியில பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றது, ஒரு மணிக்கு சாப்பிட்றது, அந்த மாதிரி தவிர்க்கணுங்கிறதுக்காகவே இந்த சத்து மாவு ப்ளஸ் உளுந்தங்கஞ்சி. ஸோ உளுந்தங்கஞ்சி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லுவேன். இது வரையில யாருமே செய்யாத மாதிரி நான் செய்யறேன்னு சொல்லலாம். ஸோ இவ்வளோ பெருமையாக சொல்லிக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஸோ நான் செய்யற உண்மையை உங்ககிட்ட சொல்றேன். வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தா மட்டுமே உங்களுக்கு தெரியும். இந்த உளுந்து கஞ்சில நான் கருப்பு கவுனி அரிசி போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கே தெரியும் கருப்பு கவுனி அரிசியில் அவ்வளோ சத்து இருக்கு. அதே மாதிரி கருப்புளுந்து, இதில் நிறைய புரோட்டீன் சத்து, இரும்பு சத்து இருக்கு. கருப்பு கவுனி அரிசி பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ராஜாக்கள் போருக்கு போறவங்களுக்கு அது கொடுப்பாங்களாம். யானை பலம் குதிரை பலம் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. இதுவும் பார்த்தீங்கன்னா சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா பெண்கள், அதே மாதிரி மாதவிடாய் அதிகமாக போகிற பெண்கள் குடிக்கும் போதும் அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த கஞ்சி பவுடர் எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எப்பயும் போல தான். ஒரு கிளாஸ் தண்ணி ஒரு இரநூத்தம்பது எம்எல்ஆவது இருக்கணும். அதில் ரெண்டு டீஸ்பூன் இந்த பவுடரு. அது கூட நீங்கள் இனிப்புக்கு என்ன சேர்க்கணுமோ சேர்த்துக்கலாம். அதாவது கற்கண்டோ வெல்லமோ அந்த மாதிரி. சப்போஸ் இந்த இனிப்பு சேர்க்காதவங்க ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். சத்துமாவும் சரி உளுந்துங்கஞ்சும் சரி டயட் பண்ணுறவங்களும் நீங்கள் குடிக்கலாம். அந்த மாதிரி பட்சத்தில் நீங்கள் இனிப்பு மட்டும் சேர்க்கக்கூடாது டயட் பண்ணுறவங்க. ஸோ காலையில் இது ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னா நாள் முழுக்க உற்சாகமாக இருக்கும். மெயினாக பெண்களுக்கு பெண்களுக்கு மட்டும்தானே நீங்கள் இப்படி சொல்லுவீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஆண்களுக்கு இதே ஈக்குவல் தான். நீங்களும் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. அதுவும் வயசானவங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க, சின்ன குழந்தைங்களுக்கும். அடுத்தது என்னோட ஸ்பெஷல் பாதாம் மில்க் பவுடர். பாதாம் மில்க் பவுடர் ரெசிபி நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். உங்களெல்லாம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா நான் ஆஃபீஸ் போகிறேன், எனக்கு டைம் இல்லை, இருந்தாலும் உங்கள் கைப்பக்கம் வருமா, ஸோ எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். அதாவது காலையில் காஃபி டீலாம் குடிப்போம்ல, அதுக்கு பதிலாக நீங்கள் சத்துள்ளதாக ஏதாவது குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சத்து மாவு, உளுந்து கஞ்சி, அதே மாதிரி பாதாம் மில்க். இந்த பாதாம் மில்க் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய நட்ஸ் போட்டு செஞ்சுருக்கிறேன். பாதாம் மட்டும் கிடையாதுங்க, இதில் பாதாம் மெயின், அது கூட முந்திரி பருப்பு, பிஸ்தா இதெல்லாம் போட்டிருக்கேன். அதை விட முக்கியமானது கற்கண்டு. இது வரைக்கும் யாருமே செய்யாத மெத்தடில் நான் செஞ்சிருக்கேன். எல்லாருமே சக்கரை போட்டு செய்வாங்க, பட் நான் வந்து கற்கண்டு போட்டிருக்கேன். ஸோ இதில் என்னுடைய சீக்ரெட் இன்கிரீடியன்ஸ்லாம் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லை, குங்குமப்பூவும் இருக்கு. ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், இது நீங்கள் குடிச்சு பார்க்கும்போது இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கே தெரியும். இது வந்து எப்படி குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சறீங்கல்ல, அப்போ அதில் ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா ஆற்றி குடிக்கலாம். சக்கரை உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இதில் இருக்கிற இனிப்பே உங்களுக்கு போதும்னா நீங்கள் அதோடய விட்டுறலாம். ஸோ இந்த பவுடரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மில்க் ஷேக்கும் செய்யலாம். அதாவது பால் நல்லா காய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பீங்களா, அதில் வந்து இது ரெண்டு டீஸ்பூன் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சு குடிச்சிங்கன்னா அது இந்த வெயிலுக்கு சும்மா சுருன்னு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்குது, பசங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் சரி, உங்களுக்காக இருந்தாலும் சரி, நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி பாலில் இந்த பாதாம் மிக்ஸ் பவுடர் கலந்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக தூக்கம் வரும். அடுத்தது மீன் குழம்பு மசாலா. இது வந்து என்னோட ஸ்பெஷல் ஸ்பெஷல்னு சொல்லுவேன். என்னோட மீன் குழம்பு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க, நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பார்த்துருப்பீங்க. பட் என்னோட கைப்பக்குவத்திலான இந்த மீன் குழம்பு மசாலா போட்டு செஞ்சு பாருங்க, வேற லெவலாக இருக்கும். ஸோ நான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அப்படியே குழந்த மாதிரி அதுக்கு என்ன போடணும், எது போடக்கூடாது, எங்கே நீங்கள் தப்பு செய்வீங்க. நிறைய பேர் மசாலா பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கசப்பு தன்மையாக இருக்கும். நானே மசாலா பொருட்கள்லாம் வாங்கி பார்த்துருக்கேன், எனக்கு வந்து பிடிக்காது. ஏன்னா சிலதெல்லாம் போடும்போது கசப்பாக இருக்கும், அதனால வாங்க மாட்டேன். பட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் என்னுடைய மசாலாவை யூஸ் பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு அதோட குவாலிட்டியும் டேஸ்ட்டும் தெரியும். இந்த மீன் குழம்பு மசாலாவை மீன் குழம்புக்கு மட்டும் கிடையாது, எல்லா விதமான கார குழம்பு, புளி குழம்பு, வத்த குழம்பு, புளி ஊற்றின எல்லா குழம்புக்குமே போடலாம். நீங்கள் பொரியெல்லாம் பண்ணுவீங்களா, கொஞ்சம் ட்ரையாக அப்படியே லைட்டாக கொஞ்சம் சொத சொதன்னு இருக்க மாதிரி, அதுக்கும் இதை யூஸ் பண்ணலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மிளகா பொடி. ஸோ நார்மல் மிளகா பொடியும் இருக்குது, குண்டூர் சில்லி பவுடர் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மிளகா பொடியும் இருக்குது. என்னுடைய நிறைய சமையலில் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மிளகா பொடி யூஸ் பண்ணுவேன். உங்களாம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா இது எங்கே வாங்கணும் எங்கே வாங்கணும் நீங்கள் எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு. நான் எங்கேயும் வாங்க மாட்டேன், நானே மிளகா வாங்கி அதை பதமாக காய வச்சு அரைச்சி செய்கிறது தாங்க இந்த மிளகா பொடி. ஸோ என்னுடைய மிளகா பொடியும் அவ்வளோ ருசியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ரசப்பொடி. ஸோ ரசப்பொடி உங்களுக்கே தெரியும், என்னுடைய தெருவே மணக்கும் தக்காளி ரசம் உங்களாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதில் தான் என் லைஃபே ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதிகமாக வியூஸ் போனதே அதுதான். ஸோ என்னுடைய ரசம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், அப்போ நான் எப்படி செய்வேன்னு தெரியும். கட்டி பெருங்காயம் ரொம்ப முக்கியம். ஸோ அதை பயன்படுத்தி தான் நான் செஞ்சுருக்கேன். நல்லா வாசமாக இருக்கும் இது ரசத்தில் போடும்போது. ஸோ எப்பயுமே நீங்கள் ரசத்துக்கு எப்படி கூட்டி வைப்பீங்களோ அந்த மாதிரி கூட்டி வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் இந்த ரசப்பொடி போட்டுருங்க. அப்புறம் தாளிப்பீங்கல்ல, தாளிக்கும் போது பூண்டு தட்டி போட்டு, பூண்டு போடாதவங்க பூண்டு ஸ்கிப் பண்ணிடுங்க. தாளிக்கும் போது இதில் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்கும் அப்படி தாளிச்சிங்கன்னா. ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு இதில் ரெண்டு டீஸ்பூன் ரசப்பொடி போடலாம். நீங்கள் வச்சு கூட்டி பாருங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மணம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் இந்த ரசப்பொடி. அடுத்தது மல்லித்தூள். ஸோ மல்லித்தூளும் பார்த்தீங்கன்னா நாட்டு மல்லி, எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் நான் கொஞ்சம் சின்னதாக இருந்தப்பெல்லாம் என்னடாப்பா நாட்டு மல்லிங்கிறாங்க, இதில் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். பட் ஒன்ஸ் நான் நல்லா சமைக்க தெரிஞ்சு சமையலை ரசித்து ருசித்து செஞ்சதுக்கப்புறம் எனக்கு இதோட மகத்துவம் தெரிஞ்சுது. அதாவது நாட்டு மல்லியோட சுவை எப்படி இருக்கும், மனம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு நாட்டு மல்லி தான் பிடிக்கும். ஸோ அதோட பொடி தான் நம்ம மல்லி பொடியும் அவ்வளோ அஸ்தலாக இருக்கும். இந்த பொடி அரைக்கிறது சாதா விஷயம் இல்லைங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒரு பக்குவம் இருக்குது, அது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மல்லி பொடியும் பார்த்தீங்கன்னா அந்த பக்குவத்தில் அரைச்சது தான். அடுத்தது மட்டன் மசாலா. ஸோ மட்டன் மசாலாவும் என்னோட ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏன்னா நான் மட்டன்லேயே பிறந்து வளர்ந்தோன்னு சொல்லலாம், நம்புவீங்களோ இல்லையோ தெரில. ஸோ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அதிகமாக செய்கிறது மட்டன். சின்ன வயசுலேருந்தே அது நான் சாப்பிட்டு பழகுனதுனால எனக்கு அதுக்கு எப்படி மசாலா போடணும், என்னெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும், எது போட்டால் கசப்பாக இருக்கும் அப்படிலாம் தெரியும். ஸோ அதை வச்சு என்னுடைய ஓன் கிரியேஷனில் எதெல்லாம் போடணும் அப்படிங்கிறத வச்சு போட்டிருக்கேன். நீங்கள் இது போட்டு செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் மறக்கவே மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மட்டன் மசாலா பொடியும் பார்த்தீங்கன்னா எப்பயும் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கு பண்ணலாம். ஈவன் சுக்காவுக்கும் யூஸ் பண்ணலாம், மட்டன் கிரேவி, மட்டன் குழம்பு, அது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். வெஜ்ஜுக்கும் யூஸ் பண்ணலாம், நான்வெஜ்ஜுக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது என்னோட இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இட்லி பொடி. இட்லி பொடி இது வரையிலும் நீங்கள் சுவைக்காத சுவையில் இருக்கும், அதுக்கும் நான் கேரண்டி. ஏன்னா நான் செஞ்சிருக்கிற மெத்தட் அந்த மாதிரி. இந்த இட்லி பொடி ஆல் இன் ஆல் ஒன். இது வந்து ரைஸ்லையும் போட்டு சாப்பிடலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு இட்லி பொடி போட்டு செஞ்சு கொடுப்பீங்கல்ல, அதாவது பொடி இட்லி, அதுக்கும் இந்த பொடியை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி. ஸோ இந்த சாம்பார் பொடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். ஸோ ஹோட்டல்லலாம் நீங்கள் சாம்பார் சாப்பிட்டு எனக்கு அதே ஸ்டைலில் வீட்டில் வேணும், இந்த ஹோட்டல் ஸ்டைல் வேணும், அந்த ஹோட்டல் ஸ்டைல் வேணும் அப்படின்னு நினைப்பீங்கல்ல. ஸோ அதை விட இது தூக்கலாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். இந்த சாம்பார் பொடியை சாம்பாருக்கும் யூஸ் பண்ணலாம், பொரியலுக்கும் யூஸ் பண்ணலாம். ஒரு சிலருக்கு டவுட் இருக்கு, குழம்பு மிளகா பொடி என்ன சாம்பார் பொடி என்னன்னு சொல்லிட்டு. ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டுங்க, வேற. அதை இங்கே தெளிவுபடுத்த நான் விரும்பிக்கிறேன். ஸோ குழம்பு மிளகா பொடிக்கு ஆல்ரெடி நான் டீட்டெயில் கொடுத்துட்டேன் முன்னாடியே. சாம்பார் பொடி பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ நம்ம தமிழ்நாடு ஸ்டைல் சாம்பார் வைப்போம்ல, அது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். தமிழ்நாடு மட்டும் கிடையாது, எந்த ஊர் ஸ்டைலாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சாம்பார் பொடி யூஸ் பண்ணலாம். முருங்கைக்காய் சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார், முள்ளங்கி சாம்பார், பீன்ஸ் கேரட் சாம்பார், இப்படி எல்லாமே செய்யலாம். சாம்பார்ல என்னெல்லாம் காய் போட்டு செய்வோமோ அதே மாதிரி எப்பயும் நீங்க செய்யறதான். பட் இந்த பொடி ரொம்ப ஸ்பெஷல், என்னோட ஸ்டைலில் செஞ்சிருக்கேன். இந்த சாம்பார் பொடியை டிஃபன் சாம்பாருக்கும் நீங்க யூஸ் பண்ணலாம், ரைஸுக்கு வைக்கிற சாம்பாருக்கும் இதை யூஸ் பண்ணலாம். அடுத்தது சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலானா சும்மாவா எல்லாருமே யூஸ் பண்றது. ஸோ இதுவும் வந்து என்னுடைய ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது வரைக்கும் யாரும் போடாத பொருட்கள்லாம் போட்டு செஞ்சிருக்கேன்னு கூட சொல்லலாம். என்னுடைய சீக்ரெட் மசாலாஸ் இதுல நிறைய இருக்கு. ஸோ ஒரே ஒரு வாட்டி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதுவும் வெஜ்ஜுக்கும் போடலாம், நான்வெஜ்ஜுக்கும் போடலாம். அடுத்தது கறி மசாலா. ஸோ கறி மசாலாவிலையும் நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க, கறி மசாலாவை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. இதுவும் வெஜ்ஜுக்கும் யூஸ் பண்ணலாம், நான்வெஜ்ஜுக்கும் யூஸ் பண்ணலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா குருமா அந்த மாதிரிலாம் செய்வீங்களா, அதுக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த மசாலா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது, அதாவது ஸ்பைசியாக இருக்காது. ஸோ இப்போ பிரியாணி மசாலா, கரம் மசாலான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து அதை விட கம்மியாக இருக்கும். இது வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புக்குலாம் வச்சு பாருங்க, அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. ஈவன் தக்காளி குழம்பு கூட யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி குருமா வகை, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, அது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். வெஜ் நான்வெஜ் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். அடுத்தது பிரியாணி மசாலா. என்னோட பிரியாணி பற்றி உங்களுக்கே தெரியும், பிரியாணி அவ்வளோ ஸ்பெஷல்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரியாணி செய்யும் போதும் நான் ஒவ்வொரு மசாலா போட்டு செய்வேன். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே மசாலா போடுற மாதிரி நான் இதில் செஞ்சுருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிஜமாக சொல்கிறேன், நான் இதை செஞ்சு பார்த்துருக்கேன். டாப் நோட்டாக இருக்கும். ஒரே ஒரு வாட்டி என் மசாலா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. என் மசாலா பிடிக்கலனா என் சேனலும் பார்க்காதீங்க, நீங்கள் மசாலாவும் வாங்க வேணாம். நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா எவ்வளோ ஸ்பெஷல்னு பார்த்துக்கோங்க. என்னுடைய மசாலா சமையலை அணு அணுவாக ரசிக்கிறவனால மட்டும்தான் இவ்வளோ சுவையாக கொடுக்க முடியும். எனக்கு வந்து சமையல்னா அப்படியே நாடி நரம்பெல்லாம் துடிக்குன்னு சொல்லலாம். சமையல்னாலே நான் அழுதுருவேங்க, அவ்வளோ பிடிக்கும். ஸோ வந்து இதுவும் வந்து ரொம்ப ஸ்பெஷல். இந்த பிரியாணி மசாலா எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ ரைஸுக்கு ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் போடலாம். எல்லாம் வதக்குறீங்க பார்த்தீங்களா, அப்போ கொஞ்சம் போடுங்க. அதே மாதிரி இதே சிக்கன் மட்டனாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து நம்ம ஊற வைப்போம் இல்லைங்களா, அப்பயும் கொஞ்சம் போடுங்க. இதே வெஜிடேரியனாக இருந்தால் நீங்கள் வெஜிடபிள் போட்டு செய்யலாம். அது மட்டும் இல்லை, மஷ்ரூம் பன்னீர்லாம் போட்டு செய்யலாம். பட் இதை தெளிவாக எப்படிலாம் செய்யலாங்கிறது அதுவும் நான் வீடியோ போடுறேன்.
Garam masala. So இவ்வளோ மசாலா சொன்னேன். இந்த கரம் மசாலா இருக்கே, இது ஆல் இன் ஆல் ஒன். இது வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எப்படி கொஞ்சம் போட்டாலே போதும். இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்? பிரியாணி முதல் குருமா வரையிலும் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். So all in all one garam masala. இந்த கரம் மசாலா நான் கடையில் வாங்க மாட்டேன். ஏன்னா அது பின்னாடி ஒரு ரீசன் இருக்குது. எப்போ வாங்கி எந்த கரம் மசாலா யூஸ் பண்ணாலும் எனக்கு வந்து பார்த்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நான் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன். எப்படின்னா இந்த மசாலா யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஓவர் ஸ்பைசியாக இருக்கக்கூடாது, கசப்புத்தன்மை வரக்கூடாது, பட் நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுருக்கேன். மிளகுத்தூள், மிளகுத்தூளும் நிறைய யூஸ் பண்ணலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கன் அதுக்கெல்லாம் போட்டிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். ஸோ என்னோட எல்லா ஸ்பெஷல் மசாலாவும் உங்களுக்கு பிடிச்சதா? கண்டிப்பாக வாங்குவீங்களா? வாங்கி பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்களா? அதே மாதிரி ஒரு சில கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன். உங்களோட ஷாப் எங்கே வச்சுருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ இது வந்து பெங்களூரில் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே எல்லா இடத்துல இருந்து வாங்கலாம். நான் கொரியர் மூலிமா உங்களுக்கு அனுப்பி கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணாலே உங்களுக்கு எல்லா விதமான டீட்டெயில்ஸும் கிடைக்கும். தயவு செய்து சொல்கிறேன், ப்ளீஸ் கால் பண்ணாதீங்க. ஆயிரக்கணக்கில் கால் வருது, எத்தனை கால் அட்டன் பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்கள். அதே மாதிரி மெசேஜ் பண்ணிட்டு உடனே ரிப்ளை வரலன்னு தப்பாக நினைக்காதீங்க. உங்களை மாதிரி எவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கா பண்ணி முடிச்சுட்டு தான் அடுத்தடுத்ததுக்கு வர முடியும். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை மட்டும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அதுதான் எனக்கு கிடைக்கிற மிகப்பெரிய சந்தோஷங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், அதே மாதிரி யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye, love you all.